Tamizh Alai ஆன்மீக நேயர் பெருமக்களுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், வாழ்க்கையில் எதிரிகள் அப்படிங்கிறது பல விதத்தில் இருக்காங்க. எதிரின்னா உள்ளேயும் இருக்காங்க, வெளியிலையும் இருக்காங்க. தீதும் நன்றும் பிறர் தர வாரா, கணியன் பூங்குன்றனார் சொன்ன அற்புதமான வார்த்தை. நாம் ஒருத்தருக்கு கெடுதி செஞ்சதுனால தான் நம்ம கெடுதி வரும்னு கிடையாது. நம்ம யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்காம இருந்தாலும் சிலரால் நமக்கு கெட்ட பெயர் வருது, சில பிரச்சனைகள் வருது, நம்ம செய்யாத தப்பு கூட பொறுப்பேற்கிற மாதிரியான பிரச்சனைகள் வருது. சில பேர் வேணும்னே நம்மளை குறி வச்சு நம்மளை நிறையா சோதனைக்கு உட்படுத்தக்கூடியவங்களும் இருக்காங்க. நம்ம எந்த தவறும் நினைக்க மாட்டோம். மேலதிகாரியாக இருக்கலாம், பல விதத்தில் சொல்லலாம். எத்தனையோ விஷயம் ஒர்க் பண்ணுற இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அப்படி வரும்பொழுது அதிலிருந்து மீட்கப்படணும். எதிரிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயமே என் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. வெற்றி பெறணும்னா எந்த தெய்வத்தை நான் வணங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பகோணத்திலே இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வார், வியாழக்கிழமையில போயிட்டு சக்கரத்தாழ்வாரை மனப்பூர்வமாக வணங்கி சக்கரத்தாழ்வாருக்கு பானகம் நைவேத்தியம் செய்வது, அந்த பானகம் நைவேத்தியம் கொடுப்பது, அங்கு உள்ள மக்களுக்கு நம்மால் இயன்ற வகையிலும் காஞ்ச திராட்சை, முந்திரி, அப்படி இல்லைன்னா வெறும் காஞ்ச திராட்சை கல்கண்டு கூட நிவேதனம் செய்து கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் எதிரிகளின் தொல்லை இருக்காது. 48 சுத்து சுத்தணும் அந்த கோவில். அதாவது இந்த சுற்றுல பார்த்தீங்கன்னா வித்தியாசம் இருக்கும். முழுசாக கோவிலை ஃபுல்லாக சுற்றுறது, கோவிலேருந்து வெளியில் சக்கரத்தாழ்வார் கோயிலேருந்து சுற்றி வருது, அது ஒரு விதமான பிரதட்சணம். கோவிலுக்கு உள் பிரகாரம் ஒன்று இருக்கும், அந்த ஹோம குண்டம் இருக்கும் சக்கரத்தாழ்வார் பார்த்த மாதிரி, அதோடு சேர்த்து பிரதட்சணம் வருவது. இது யாருக்கு என்ன, ஏதாவது சில பேருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா உடம்பு அவ்வளோ பெரிய சுத்து பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அதனால அந்த 48 சுத்து அந்த ஹோமகுண்டத்தோட சேர்த்து நாங்கள் சுற்றுறோம் அப்படின்னா தாராளமாக சுற்றலாம். அந்த சக்கரத்தாழ்வாரை போய் கும்பகோணத்தில் போய் பார்த்து ஓம் சுதர்சனாய வித்மஹே மகா ஜுவாலாய தீமஹி தன்னச்சக்கர பிரஜோதயாத் அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லைன்னா ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனான்னு சொல்லி சக்கரத்தாழ்வாரை வணங்குபவர்களுக்கு எதிரிகளால் வரக்கூடிய தொல்லை காணாமல் போய்விடும். முக்கியமான விஷயம். சரி, நாம் எடுத்த காரியத்தில் ஜெயிக்கணும். ஒரு பெரிய விளையாட்டு போட்டி, ஒரு பந்தயம் வைக்கிறாங்க, அதெல்லாம் ஜெயிக்கணும்னா நரசிம்மருடைய கருணை வேண்டும். நீங்கள் சக்கரத்தாழ்வார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த பக்கம் சக்கரத்தாழ்வார் இருப்பார், பின்னாடி யோக நரசிம்மர் உட்கார்ந்திருப்பார். இந்த ரெண்டு பேரும் இணை பிரியாதவர்கள். அந்த சக்கரத்தை சுழற்றுவதே நரசிம்மர் தான். அதனால வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு நரசிம்மருடைய கடாட்சம் வேணும். அதனால யாரெல்லாம் இந்த எதிர்மறை சிந்தனை வருது பார்த்தீங்களா, எப்போ பார்த்தாலும் நான் எப்படி என்னால் போக முடியாது, என்னால் செய்ய முடியாது, அவன் அவ்வளோ மார்க் எடுக்கிறான், அவன் அவ்வளோ பெரிய கலையாக, என்னால் முடியுமா, இப்படி கேள்விகள் எதிர்மறையாக இல்லாமல் நம்மால் முடியும் அப்படின்னு மனதில் உறுதிப்பாடு வரணும்னா நரசிம்ம பெருமாளை வணங்க வேண்டும். நரசிம்மர் இல்லாத இடமே கிடையாது. தூணை பிளந்துட்டு வந்தார். அதனால சோழ சிங்கபுரம்னு சொல்லக்கூடிய சோளிங்கர் சிங்கப்பெருமாள் கோவில், அகோபில மலையில் இருக்கக்கூடிய நரசிம்மர், திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய தெள்ளிய சிங்கர், அழகிய சிங்கர், நரசிம்மருக்கு எங்க பார்த்தாலும் கோவில்கள் இருக்கு.
அதனால அருகாமையில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கஷேத்திரத்தை, நரசிம்மர் கோவிலுக்கு வியாழக்கிழமையிலையோ சனிக்கிழமையிலையோ, ஏன்னா சனிக்கிழமை தான் நரசிம்மர் அவதாரம் பண்ண நாள், வைகாசி மாதம் சிறப்பு மிகுந்த சுவாதி நட்சத்திரம் பிரதோஷ வேளையில தான் நரசிம்மர் தூண் பிளந்து வந்தார். அதனால சனிக்கிழமை பெருமாளை போய் பார்த்து ஒரு துளசி மாலை சாத்தி மனக்குறைகளை சொல்லிட்டு வந்தீங்கன்னா நாளை என்பது நரசிம்மரிடத்தில் இல்லை. அதனால நரசிம்மரை சரணாகதி பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் எதிரிகள், எதிர்மறை சக்திகள், சில வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏதோ பொருள் நகர்ற மாதிரி இருக்கும், சில விஷயங்கள் உடையிற மாதிரி இருக்கும், வீட்டுக்குள்ளே சண்டை வந்துக்கிட்டு இருக்கும், குழந்தைகளுக்கு நிம்மதி இருக்காது, நோய்வாய்ப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஒரு நிம்மதி இருக்காது, அடிக்கடி மரணங்களுக்கு நிகரான சம்பவங்கள் வீட்டில் நடக்கும். இதெல்லாம் சொன்னாலே ஏதோ ஒரு பிளாக் மேஜிக், ஒரு ஏவல் ஏதோ பண்ணிட்டாங்க நம்ம நினச்சிப்போம். அது இருக்கா இல்லையாங்கிறது அடுத்த விஷயம். அகத்திய பெருமான் சொல்றாரு, நம்பாதீர்கள் எதிர்வினைகளை, அதாவது எதிர்மறை சக்திகளை நம்பாதீர்கள் என்று சொல்கிறாரே தவிர இல்லை என்று சொல்லவில்லை. ஏன் நம்பாதீர்கள்னு சொன்னாங்கன்னா, நம்பிட்டோம் என்றால் இருக்குன்னு நினைச்சோம்னா அது கிட்ட வந்துடும். அதனால நம்மையும் அறியாமல் நம்ம ஒரு வீட்டை போய் புதுசாக குடி போகிறோம், அந்த அந்த வீட்டுக்கு போனதுலேருந்து டெவலப்மெண்ட்டே இல்லை, பல பிரச்சனைகள் வருது அப்படின்னா அங்கே ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. அப்போ அதிலிருந்து விடுபடணும்னா நரசிம்மர் தலத்துக்கு போய் பிரதோஷம் அப்படி இல்லைன்னா சுவாதியில நரசிம்மருக்கு அபிஷேகம் செய்த நீரை கொண்டு வந்து நம் இல்லத்துல முழுதுமாக தெளித்து விட்டோம், புரோக்ஷன்னு சொல்லுவாங்க. தெளிச்சுட்டோம்னா அந்த சக்திகள், எதிர்மறை சக்திகள் தெரிச்சு ஓடிடும். அதுக்கு பிறகு வீட்டுக்குள்ள அந்த கெட்ட சக்திகளே வராது. இது நாங்கள் சாதாரணமாக கூட பண்ணலாமான்னா தாராளமாக செய்யலாம். நரசிம்ம பெருமாள் வீட்டிருக்கக்கூடிய எந்த ஒரு கோவிலாக இருந்தாலும் சரி, சுவாதி நட்சத்திரம் அப்படி இல்லைன்னா பிரதோஷத்துல நரசிம்மருக்கு நடக்கக்கூடிய அபிஷேக தீர்த்தம், அது மஞ்சள் அபிஷேகமா இருக்கலாம், சந்தனமா இருக்கலாம், தீர்த்தமா இருக்கலாம். பெருமாள் திருமேனி தீர்த்தமோ அந்த மஞ்சளோ கொண்டு வந்து வீட்டில் தெளிச்சிட்டோம்னா எதிர்மறை சக்திகள் காணா போயிடும். சக்கரத்தாழ்வார் வழிபாடு எதிரிகளை விரட்டி வெற்றியை தரும். அடுத்ததாக முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமைகளில் யார் வழிபாடு நடத்தினாலும் 6 தீபங்களை ஏற்றி கந்த சஷ்டி கவசம் படிப்பது, பகை கடிதல், வேல்மாறல் ஓதுவது, இது முற்றுமாக எதிரிகளை வேறறுத்து விடும். அதனால முருகனுடைய வழிபாடு, அடுத்ததாக சிறப்பு மிகுந்த சக்கரத்தாழ்வார் வழிபாடு, நரசிம்மருடைய வழிபாடு. இதை விட முக்கியமா சொல்லணும்னா சரபேஸ்வரர், திருபுவனத்திலே இருக்கக்கூடிய சரபேஸ்வரர். அந்த சரபேஸ்வருடைய ஒரு ரெக்கையில சூலினி துர்க்கை, மறு ரெக்கையில காளினி, அதாவது மகாகாளி, திருமேனில சிவபெருமான், முகத்துல சிங்க முகம், இதயத்துல நரசிம்மர், இத்தனை பேரையும் கொண்டு அற்புதமான மகா பயங்கரமான சக்தி வாய்ந்த தெய்வமா சரபேஸ்வரர் இருக்காரு. அதனால ஒரு பெரிய வன்முறை நடக்க போகுது, ஒரு பெரிய பேரழிவு வரப்போகுதுன்னா அந்த சரபேஸ்வரரை பிரார்த்தனை பண்ணி ஞாயிற்றுக்கிழமை ராவு காலத்துல 11 விளக்கு ஏத்திட்டோம்னு சொன்னால் அப்படி ஒரு சம்பவம் நடந்த மாதிரியே தெரியாது. அதை முற்றிலுமாக தவிர்த்து அங்கு அமைதியை நிலைநாட்டுவார். அதனால இந்த தெய்வங்களை நாம் வழிபட்டு எதிர்வினை சக்திகளிலிருந்து நீங்க பெற்று எல்லா நன்மையும் பெறுவோம் என்று தமிழலை ஆன்மீக நேயர் பெருமக்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.